வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு உண்மையாகவே பொரித்து வச்சு நாங்கள் வைக்க போகிறோம். அதுவும் எங்கள் எங்களுடைய இதில் வந்து நான் செய்ய போகிறேன். அதாவது சிலோனில் நம்ம எப்படி இந்த வெண்டைக்காய் கறி வைப்போமோ, நாங்கள் கறி குழம்புன்னு தான் சொல்லுவோம், வெண்டைக்காய் கறி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் வந்து கறி வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா வெண்டைக்காயை ஒரு அரை கிலோ வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் அதை ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பொரித்து குழம்பு வைக்கிறபடியே சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம். ஒரு உங்களுக்கு ஒரு விரலில் ஒரு ஒரு வெண்டைக்காயோ ரெண்டாவோ மூணாவோ பண்ணி நீங்கள் இந்த மாதிரி போடுங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிஞ்சு வரும்போது வெண்டைக்காய் வந்து சுருங்கி வந்துடும் உறவுகளே. இப்போ பார்த்திங்கன்னா வெட்டின வெண்டைக்காய் எல்லாத்தையும் நீங்கள் பொரிச்சிடுங்க. வெண்டைக்காய் வந்து நம்ம எண்ணெயில் போட்ட உடனே பபுள்ஸ் மாதிரி வந்து நுரையாக இருக்கும். வெண்டைக்காய் பொரிஞ்சு வரும்போது அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா பொரிஞ்சு அதனுடைய பதத்துக்கு வந்துடும் உறவுகளே. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பத இதில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க வெண்டைக்காயை. இப்போ நம்ம இருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம பொரிச்செடுப்போம். இந்த வெண்டைக்காய் க பொரிச்சு கறி குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ வேணும், ஒரு ரெண்டு வெங்காயம், இல்லை சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு வந்து இதில் நல்லா கொடுக்கும். அடுத்தது ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் பால். இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் விட போகிறோம் போடுறது கிடையாது. எங்களோட கறியில் வந்து நிறைய புளி நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ வெண்டைக்காய் எல்லாத்தையும் நான் பொரிச்செடுக்கிறேன். பொரிச்செடுத்துட்டு இருந்தால் தான் நம்ம கறி குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உறவுகள். என்னோடய சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்களா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக வந்து சேரும் உறவுகள். இந்த இது சப்போர்ட் மட்டும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஓகே, இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் இருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் நான் நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். மீதம் இருக்கிற வெண்டைக்காயும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடுவோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த வெண்டைக்காய் பொரிச்சது எடுத்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். போடும்போது நல்லா நுர நுரையாக வந்துடும் உறவுகளே. உண்மையாகவே அது நம்மளுடைய படிக்கிற பசங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு தேவையான ஒரு காய்கறி. அது வெண்டைக்காய் என்னும்போது கொஞ்சம் விழுவிழுப்பு தன்மையாக இருக்கும். அதனால் பசங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பொரிச்சு குழம்பு வச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சட்டியாக காலியாகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அதோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களோட நீங்கள் வைக்கிற வெண்டைக்காய் கறி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு கொடுக்கும் உறவுகளை. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து அடுப்பில் வச்சு அந்த கடாயில் வந்து தேவையான அளவு வந்து ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நான் வந்து பெருஞ்சீரகம் போடுறேன். பெருஞ்சீரகம் போட்டு பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். எந்த வெங்காயமானாலும் வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதன் வந்து நம்ம வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குவோம். வதக்கினதுக்கு வதக்கிட்டே வாங்க. டைம் கொடுக்கணும் வெங்காயத்துக்கு வதக்குறதுக்கு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி பழம் போட போகிறோம். தக்காளி பழம் போட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி வந்து வேகிறதுக்கு வந்து சால்ட்டு போட்டு விடுவேன். சால்ட்டு போட்டோம்னு சொல்லி சொன்னால் சீக்கிரமாக வெந்து வந்துடும் உறவுகளே. தக்காளி பழமும் நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம தக்காளி பழத்தை ரெண்டு தக்காளி பழம் தானே எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கி வந் வதக்கிடலாம். வதக்கிட்டு வந்து இப்போ நம்ம அடுத்தது வந்து வெண்டைக்காய் பொரித்து வச்ச வெண்டைக்காயம் போட்டு இதில் போட்டு பொரியல் பண்ண இது குழம்பு வைக்க போகிறோம். நல்ல வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து நான் வந்து வெண்டைக்காயை போட்டு இது கூடவே நான் இது பண்ணுவேன், குழம்பு மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா அதையும் சேர்த்து வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை கொஞ்சம் அவிஞ்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் அவிஞ்சதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் விட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னு சொன்னாலே அப்படி பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும் உறவுகளே. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான இது முறையில் வந்து நான் பொரித்து வச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்கள் பசங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. எந்த எந்த காய்கறி வச் கறிகள் வச்சாலுமே நீங்கள் மிளகாத்தூளை வந்து நல்லா வதக்கிட்டு நீங்கள் காய்கறியில் வச்சிங்களோ இல்லை கறி போட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட்டு வந்து உண்மையாகவே சூப்பரான ஒரு இது கொடுக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும். தொடர்ந்து கொடுப்பீங்களன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எனக்கு கொடுத்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. அப்போ தான் நான் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு எனக்கு மேலும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் உறவுகளே. இப்போ வெயில் காலம் வந்தபடியாக கண்டிப்பாக காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக பண்ணி சாப்பிடுங்க. அது ரொம்பவுமே உடம்புக்கு கேடான ஒரு விஷயம். காரம் கம்மி பண்ணி நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் கறியெல்லாம் இந்த வெயில் டைமுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. நல்ல குளிர்ச்சியான, உடம்புக்கு குளிர்ச்சியான காய்கறி இந்த வெண்டைக்காய். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்து கொடுங்க. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாலே அதனோட டேஸ்ட்டு வந்து உண்மையாகவே கறி குழம்போட டேஸ்ட்டில் இருக்கும். விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. ஓகே உறவுகளே.